RAVICHANDRAN ASHWIN international கிரிக்கெட்லேருந்து retirement announce பண்ணியிருக்காரு. இந்தியாவோட one of the best spinner அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக RAVICHANDRAN ASHWIN தான். ஏன்னா அனில் கும்ப்ளேக்கு அப்புறம் யாருமே இந்த அளவுக்கு இவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இந்தியாவுக்கு விக்கெட் எடுத்ததில்லை. One of the true match winner அப்படின்னே சொல்லலாம். இந்தியாவுக்காக 537 டெஸ்ட் விக்கெட்டும் 154 ஒன் டே விக்கெட்டும் 72 T20 விக்கெட்டும் எடுத்த RAVICHANDRAN ASHWIN இன்றைக்கி ஆஸ்திரேலியாவில் காபா டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அவரோட ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. RAVICHANDRAN ASHWIN 2010 இந்தியாவுக்கு ஆட ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இருந்து 2011 டெஸ்ட் கிரிக்கெட் ஆட ஆரம்பித்தார் RAVICHANDRAN ASHWIN இந்தியாவுக்கு ஒவ்வொரு மேட்ச்லேயுமே வந்து மேட்ச் வின்னராக இருந்திருக்காரு. இந்தியா 2012 இருந்து 2024 வரைக்கும் இந்தியன் ஹோம் சாயிலில் டெஸ்ட்டில் டாமினேட் பண்ணாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் RAVICHANDRAN ASHWIN தான். ஏன்னா இவர் இந்தியாவுக்கு 537 விக்கெட்டை வந்து சும்மா எடுத்து தரல. என்னதான் இவர் ஒயிட் பால் மூலமாக இந்தியன் டீமுக்கு ஆட வந்தாலும் அதுக்கப்புறம் டெஸ்ட்டுக்கு டிரான்சிஷன் ஆனதுக்கப்புறம் இவர் வந்து டெஸ்ட் மேட்ச்சில் பண்ண ரெக்கார்டு தான் அதிகம். டெஸ்ட் கிரிக்கெட்டில் 37 டைம் 5 விக்கெட்டும் 8 டைம் 10 விக்கெட்டும் எடுத்திருக்காரு. இது எல்லாமே வந்து முத்தையா முரளிதரன் அடுத்து செகண்ட் பிளேஸில் இவர் மட்டும்தான் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஒரு பேட்டராக இந்தியாவுக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டில் நிறையா டைம் சேவ் பண்ணியிருக்காரு. முக்கியமாக இவர் 6 செஞ்சுரி அடிச்சிருக்காரு. 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் சீரீஸில் கூட அஸ்வின் தான் மேன் ஆஃப் the series வாங்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஹோம் கிரவுண்டில் ஒரு செஞ்சுரியும் அடிச்சிருந்தார் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. இப்போது இவ்வளோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிற RAVICHANDRAN ASHWIN 2022 T20 world கப்புக்கு இந்தியா டீமுக்கு கம்பேக் கொடுத்து வேர்ல்டு கப் விளையாண்டார். அது மட்டும் இல்லாமல் 2023 வேர்ல்டு கப்லேயுமே வந்து ஒரு கம்பேக் கொடுத்து மறுபடியும் அங்கேயும் விளையாண்டார். எல்லா இடத்துலையுமே நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்க அஸ்வின் இந்தியாவுக்கு வந்து ஒரு கோட்டாக இருந்திருக்காரு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா இவரை மாதிரி ஒரு பிளேயர் வந்து ஆல்ரவுண்ட் கேப்பபிலிட்டிஸோட இந்தியாவுக்கு அமைஞ்சது பெரிய விஷயம். ஏன்னா ஒவ்வொரு டைம் வந்து இந்தியா பேட்டிங்கில் தடுமாறும் போது கன்சிஸ்டண்ட்டாக பேட்டிங்லேயுமே வந்து இவர் கொடுத்துருக்காரு. சேனா கண்ட்ரீஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதில்லைன்னு இது வந்தப்போ 2020 சீரீஸில் ஆஸ்திரேலியாவில் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி பவுலிங்லேயும் சரி, சிட்னி டெஸ்ட்டில் 40 ஓவர் பேட்டிங் பண்ணியும் சரி இந்தியாவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட அஸ்வின் வந்து ஓகே இந்த சீரீஸோட நம்ம ரிட்டையர் ஆயிடலாம், ஏன்னா அடுத்த செட்டு ஜென்ரேஷன் வந்துட்டாங்க, வாஷிங்டன் சுந்தர் மாதிரி பிளேயர்லாம் வந்து இந்தியா டீமுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. என்னதான் வந்து இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு இவர் ரிட்டையர் ஆயிருந்தாலும் RAVICHANDRAN ASHWIN வந்து தமிழ்நாடுக்கு கண்டிப்பாக ரஞ்சி ட்ராஃபி விளையாடணும். ஏன்னா தமிழ்நாடு வந்து 1988க்கு அப்புறம் ரஞ்சி ட்ராஃபி ஜெயிக்கவே இல்லை. ஒரு 2 டைம் ஃபைனல் போய் தோற்றுருந்தாலும் தமிழ்நாடு இன்னும் ஜெயிக்கலை. அதனால் RAVICHANDRAN ASHWIN தமிழ்நாடுக்கும் ஆடி கப்போட அங்கேயும் ரிட்டையர் ஆவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். Happy retirement Ashwin.